என் பட்டம்மா, என் டாலு பாப்பா, மெதுவாக சாப்பிடுங்க. கண்ணிலெல்லாம் படுறது பட்டு. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா, நீங்கள் சாப்பிடுங்கோ. தண்ணிலையும் போட்டிருக்கீங்களா, அதையும் சாப்பிட்ருங்கோ, சரிங்களா? எங்கம்மா குட்டி காணோம்? பாப்பா எங்க? உங்கள் செல்ல குட்டி எங்க? செல்ல குட்டி தேடி பார்க்குறீங்களா? நானும் அதான் பார்க்குறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் ஓடி வந்துருமே. காணோம் இன்னும். சாப்பிடுங்க. வந்துட்டாங்க, சாப்பிடுங்க. வந்துட்டாங்க பாருங்க. செல்லக்குட்டிம்மா, என் பட்டம்மா, ஏன் மேலேயே உக்காந்துருக்காங்க? ம், அதையும் சாப்பிட்ருங்க, இதையும் காலி பண்ணுங்க. என்ன என்ன அப்படி பார்க்குறேன்? என்னம்மா பார்க்குறீங்க? ஆ குட்டிம்மா, இந்தாங்க சாப்பிட்ருங்க. சாப்பிட்ருமா. இன்னும் கொஞ்சம் வேணுமா? வேணுமா? சாப்பிட்டு. என்னாச்சு என் பட்டு? சாப்பிடுங்க. உங்கள் குட்டி அங்கே இருந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க வாங்க. தண்ணி இல்லைன்னா தண்ணியில் சாப்பிட்றீங்களா? வாங்க வாங்க, அம்மாவோட நீங்கள் சேர்ந்து சாப்பிடுங்க வாங்க.
வாங்க, ஊட்டி விடுவாங்க, வாங்க. சாப்பிடுங்க. ம், சாப்பிடுங்க. ஆமாம், சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ம், சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. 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 செம்மத்து நீங்கள் குட்டி பாப்பா இல்லைம்மா, பம்பர பாப்பா, சமத்து குஞ்சலமே. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ம்.